ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் நவகிரக ஸ்தலங்கள் அமைந்துள்ளது பலரும் அறிந்தது. காஞ்சிபுரத்தில் நவகிரக ஸ்தலங்கள் மிகவும் பழமையானதாக அமைந்திருக்கிறது. இது பலரும் அறியாத ஒன்று. அத்தகைய நவகிரக ஸ்தலங்களை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கின்ற சூரிய பரிகார ஸ்தலம் அருள்மிகு பரிதீஸ்வரர் திருக்கோயில். பல்லவ மன்னர்களால் சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட இந்த ஸ்தலம் சிறியதாக காட்சி தருகிறது. இந்த ஸ்தலத்தில் சூரிய பகவான் ஈசனை வழிபட்டு கிரக பதவியினை அடைந்ததாக ஐதீகம். பஞ்சுப்பேட்டை பெரிய தெருவில் உள்ள தமிழ்நாடு அரசின் விதைப்பண்ணை வளாகத்தில் அமைந்திருக்கின்ற செவ்வந்தீஸ்வரர் கோயிலை கடந்து சென்றால் இடதுபுறம் பிரியும் சாலைக்கு அருகில் உள்ள பருத்தி குளத்தின் கரையில்தான் இந்த ஸ்தலம் அமைந்திருக்கிறது. திங்கள் பரிகார ஸ்தலமாக அருள்மிகு சந்திரேஸ்வரர் திருக்கோயில் சந்திர பகவானுக்கு உரியது. இது தற்போது வெள்ளைக்குளம் என்று அழைக்கப்படும் சந்திர தீர்த்த கரையில் அமைந்திருக்கிறது. சந்திரேசம் என்று அறியப்படும் இந்த ஸ்தலம் காஞ்சி புராணத்தில் சோமேச்சுரம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வெள்ளைக்குளம் என்ற பகுதியில் சந்தவெளி அம்மன் கோயிலுக்கு பின்புறத்தில் உள்ள தெருவில் இந்த ஸ்தலம் அமைந்திருக்கின்றது. செவ்வாய் பரிகார ஸ்தலமாக அமைந்த திருக்கோயில் அருள்மிகு செவ்வந்தீஸ்வரர் திருக்கோயிலாகும். கிபி ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் அமைக்கப்பட்ட இந்த ஸ்தலம் மேற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. அங்காரகன் இந்த ஸ்தலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து செவ்வந்தி மலர்களை கொண்டு வழிபட்டதாக ஐதீகம். அருள்மிகு ஏகாம்பரநாதர் கோயிலின் அருகில் அமைந்துள்ள பஞ்சுப்பேட்டை பெரிய தெருவில் உள்ள தமிழ்நாடு அரசின் விதைப்பண்ணையின் உட்புற வளாகத்தில்தான் இந்த ஸ்தலம் அமைந்துள்ளது. அருள்மிகு பிரமராம்பிகை சமேத ஸ்ரீ சத்யநாத சுவாமி திருக்கோயில் புதனுக்கு உரிய ஸ்தலம் ஆகும். சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஸ்தலம் திருக்காலிமேடு என்ற பகுதியில் அமைந்திருக்கிறது. தேவார பாடல் பெற்ற திருத்தலமாக விளங்கும் இந்த ஆலயம் பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற திருக்காலிமேடு என்ற பகுதியில் அமைந்துள்ளது. ரயில்வே ரோடில் இருக்கும் தலைமை அஞ்சல் நிலையத்திற்கு எதிரில் செல்லும் பாதையில் பயணித்தால் திருக்காலிமேட்டை அடையலாம். காஞ்சி நவகிரக ஸ்தலங்களில் குரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது அருள்மிகு காயாரோகணேஸ்வரர் திருக்கோயில். இந்த ஸ்தலம் பெரிய காஞ்சிபுரத்தில் பிள்ளையார்பாளையம் என்ற பகுதியில் அமைந்திருக்கிறது.
ஸ்ரீ இஷ்டசித்தீஸ்வரர் திருக்கோயில் சுக்கிரன் பரிகார ஸ்தலமாக அமைந்துள்ளது. மேற்கு திசை நோக்கி அமைந்த இந்த ஸ்தலம் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற அருள்மிகு கச்சபேஸ்வரர் திருக்கோயிலுக்குள் இந்த ஸ்தலம் ஒரு தனி சன்னதியாகவே உள்ளது. அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை மணிகண்டீஸ்வரர் திருக்கோயிலில் சனீஸ்வரர் பரிகார ஸ்தலமாக உள்ளது. ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த ஸ்தலம் பிற்கால சோழர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்டு மிகவும் பெருமை கொண்டது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தொலைவில் சின்ன காஞ்சிபுரத்தில் தேரடியிலிருந்து வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு செல்லும் வழியில் திருக்கச்சி நம்பி தெருவில்தான் இந்த ஸ்தலம் அமைந்திருக்கின்றது. அருள்மிகு மகா காளேஸ்வரர் திருக்கோயில் ராகு கேது பரிகார ஸ்தலம் ஆகும். ராகுவும் கேதுவும் மனித உருவில் எழுந்தருளி உள்ள அபூர்வ ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த ஸ்தலத்தில் நிழல் கிரகங்களான ராகுவையும் கேதுவையும் சிவபெருமான் தன் திருக்கரங்களில் ஏந்தி காட்சி தருகிறார். காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பின்புறத்தில் மேற்கு ராஜகோபுரத்திற்கு அருகில் ஜவஹர்லால் தெருவில் இந்த ஸ்தலம் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்தலம் அமைந்திருக்கின்றது. காஞ்சிபுரத்தை சுற்றி அமைந்திருக்கின்ற மிகவும் பழமை வாய்ந்த இந்த திருத்தலங்களுக்கு சென்று நற்பயன்கள் பெறுவோம். ஓம் நம சிவாய, சிவாய நமவோ. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.